இந்திய அரசியலை தீர்மானிக்கும் தனிப்பெரும் தலைவர், இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், சமூக நீதியின் பாதுகாவலர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டு மக்களின் மனங்களை வென்ற திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு மோடியின் கூட்டத்தை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. 2024 2025ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தின் மக்களவையில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இதில் மைனாரிட்டி பாஜகவுடைய ஆட்சியை தக்க வைக்க உதவிய கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி உதவி அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக bihar மாநிலத்தின் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மற்றும் ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் ஆளும் bihar மற்றும் ஆந்திர மாநிலங்களுடைய சிறப்பு திட்டங்களுக்கு மட்டுமே ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மேலும் பாஜக ஆளும் அசாம் மாநிலத்துக்கு சிறப்பு திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பிற மாநிலங்களுக்கு குறிப்பிடத்தக்க வகையில் எந்த சிறப்பு திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய பெயர் கூட இந்த நிதிநிலை பட்ஜெட்டில் இல்லாத நிலையில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு ஒதுக்குவதாக அறிவித்த நிதியை விடுவிப்பதாக கூட எந்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை. தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்றது ஒன்றியத்தில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. இதன் காரணமாக ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் வரும் 27ஆம் தேதி நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் இது இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் ஆளும் மாநில முதல்வர்களும் பிரதமர் மோடி தலைமையிலான நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பார்கள் என்று அக்கட்சியின் தலைமை அறிவித்தது. அந்த வகையில் karnataka மாநிலத்தின் முதலமைச்சர் சித்தராமையா, telungana முதல்வர் ரேவந்த் ரெட்டி, இமாச்சல் முதல்வர் சுக்விந்தர் சுகு ஆகியோர் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து kerala மாநிலத்தின் முதலமைச்சர் pinarayivijayan, ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், Punjab மாநிலத்தின் முதலமைச்சர் பகவந்த் மான் ஆகியோருக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்தனர். இதனிடையே நேற்று மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளார். இது ஒன்றிய அரசுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு இந்தியா முழுவதும் பரவி வருகிறது. இதுதான் திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கண் அசைவிற்கு இந்திய தேசிய தலைவர்களே காத்திருக்கின்றார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று.